மழையோ மழை, வெளுத்து வாங்குகிறது. வீட்டு உள்ளே தண்ணி வருது, அந்த அளவுக்கு பெய்யுது. இங்கெல்லாம் தண்ணியே வராது இந்த இடம்லாம். இந்த இடம்லாம் தண்ணி வருது. நான் ஊருக்கு வந்ததுலேருந்து இங்கெல்லாம் தண்ணி வந்து பார்த்ததில்ல. செம்ம மழை அடிச்சு நவுத்துது. வர்றேன். ஆமாம், நல்ல மழை. எங்க ஊரில் மழை, ராதாநல்லூரில் மழை. எப்பவும் சிங்கப்பூர் மழையை தான் எடுத்து எடுத்து போடுவேன். இன்னைக்கு ராதாநல்லூர் மழையும் எடுத்து போட்டுட்டேன். அடிக்குது நல்லா சூப்பரா. ஐயோ மின்னல்.